நம கோதண்ட ஹஸ்தியாய சந்தீகிருத்த ஷராய கண்டித்தாக்கில தைத்யாய பாயன் நிவாரணே கையில் வில் தாங்கி கூரம்புகளால் ராக்ஷசர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி பயத்தை நீக்கிய ராமரை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் ராவணன் வருண தேவனோட பிள்ளைங்களை போரில் ஜெயிச்சு வருணன் தனக்கு பயந்து ஓடிட்டதாக தீர்மானித்து அங்கேருந்து கிளம்பினதை பார்த்தோம் ராவணன் அடுத்து என்ன பண்ணினான்னு கேட்குறதுக்கு முன்னாடி இந்த ராமாயணத்தோடரை தொடர்ந்து ஆவலோடு கேட்டுக்கிட்டு வர ஹரன் அப்படிங்கிற பையன் கேட்டிருக்கிற ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லணும் சூர்பனக எப்படி லக்ஷ்மணனால் காதும் மூக்கும் அறுபட்டு ராவணன் கிட்டே வந்து அவனை உசுப்பி விட்டு சீட்டையை கடத்திக்கிட்டு வர செஞ்சான்னு சொன்னீங்க அப்புறமா ராமர் படையெடுத்து போய் ராவணனை ஜெயிச்சாரு அப்போ சூர்பனக என்னானா இதுதான் ஹரனோட கேள்வி நான் இந்த கதையை தர வர்தூ தாத்தா கிட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னாருங்கிறத உங்களுக்கு சொல்லவா வால்மீகி முனிவர் ராமாயணத்தில் அப்புறமா சூர்பனகை பற்றி ஒன்றுமே சொல்லலை அவ என்ன ஆனானும் சொல்லலை ராமராவண ராவண யுத்தம் நடக்கிறதுக்கு சூர்பனகை ஒரு முக்கியமான காரணம் அதோடு அவளை பற்றின விவரங்கள் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் குழந்தைங்களா அவங்களுக்கு ஞாபகம் இருக்கோ லக்ஷ்மணனோட மனைவி ஊர்மிழை பரதனோட மனைவி மாண்டவி சத்ருக்னனோட மனைவி சுருத்த கீர்த்தி இவங்களை பற்றியும் அவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எந்த ஒரு தகவலையும் வால்மீகி முனிவர் ராமாயணத்தில் தரலன்னு முன்னாடியே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தோம் அதே மாதிரி தான் இங்கே சூர்பனகையோட விவரங்களும் அப்புறம் ஒன்றும் இல்லை சரியா உத்தரகாண்டத்தில் அவள் பிறந்தது பொல்லாத ராட்சசியாக இருந்தது வித்யுஜிவன் அப்படிங்கிற அரச குலத்தை அவனை கல்யாணம் கட்டிக்கிட்டது ராவணன் அவனையும் சொந்த தங்கையோட புருஷனாச்சேன்னு பார்க்காம ஒரு போரில் கொன்று போட்டது இதெல்லாம் வந்ததை கேட்டிங்க இல்லையா இதெல்லாம் ரொம்ப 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 முன்னாடி நடந்த சம்பவங்கள் அவ்வளோதான் சரி இன்னைக்கு கதையை தொடர்ந்து கேட்கலாமா ராவணன் அடுத்தபடியாக மேரு மலைப்பகுதியில் தொடர்ந்து சஞ்சரித்தப்போ ஒரு பிரம்மாண்டமான செல்வ செழிப்பு நிறைஞ்ச ஒரு மாளிகை கண்ணில் பட்டுச்சு அந்த மாளிகை முழுக்க பொன்னாலையும் நவமணிகளாலையும் அலங்காரம் பண்ணப்பட்டு ஜொலிச்சிட்டு இருந்தது ராவணன் பிரகஸ்தா யார் இந்த மாளிகையில் வசிக்கிறாங்கன்னு போய் பார்த்துட்டு வா அவங்கள நான் போருக்கு கூப்பிடுறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பினான் உள்ளே நுழைஞ்ச பிரகஸ்தன் ஒன்றுக்குள்ளே ஒன்றா அடுத்தடுத்து உள்ளே போய்கிட்டே இருந்த பகுதிகளை தாண்டி ஏழாவது பகுதிக்கு போனப்போ அங்கே பிரம்மாண்டமான ஜோதி ஒன்றை பார்த்தான் கண்ணை கூசுன அந்த ஒளிக்குள்ளே ரெண்டு உருவங்கள் தெரிஞ்சுது பார்த்ததுமே பிரகஸ்தனுக்கு மெய் சிலிர்த்து போச்சு மிரண்டு போய் ஓடி வந்து ராவணன் கிட்டே தான் பார்த்ததை சொன்னான் ராவணன் புஷ்பக விமானத்திலிருந்து இறங்கி உள்ள போக பார்த்தப்போ அவன் கண்ணு முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான பயங்கரமான கோரமான உருவம் அவனை உள்ள போக விடாம தடுத்துது அதோட ஒளியோ கண்ணை கூச வச்சுது ராவணன் கொஞ்சம் மிரண்டு போனாலும் நான் உள்ள போய் இங்கே குடியிருக்கிறவனை பார்க்க விரும்புறேன் அவன் யாருன்னு எனக்கு தெரியணும் அவனை நான் பூருக்கு அழைக்கணும் அப்படின்னா அந்த உருவம் சிரிச்சுக்கிட்டே உள்ள இருக்கிறது யார் தெரியுமா அசுரகுலத்தை சேர்ந்த மகாபலி அவன் பரம பராக்கிரமசாலி விஷ்ணுவோட பரம பக்தன் சகல வேதங்களையும் படித்தவன் அமரன் உனக்கு அவனோட சண்டை போடணுமா சரி சரி உள்ள போய் பாரு அப்படின்னு வழி விட்டது அந்த உருவம் குழந்தைங்களா உங்களுக்கு மகாபலி யாருன்னு தெரியும்ல ஆ பகவான் விஷ்ணு வாமனாவதாரம் எடுத்து வந்தப்போ அவருக்கு மூணு அடி மண்ணு தானமாக தரேன்னு சொல்லி கடைசியில் மூணாவது அடியில் தன்னோட தலையை கொடுத்து பகவான் அருளால் பாதாள லோகத்துக்கு அழுத்தப்பட்ட அதே பலி தான் இது அவன் பிரகலாதனோட பேரன் விரோச்சனோட மகன் அசுரன் ஹிரண்ய கஷிப்போட குள்ளு பேரன் ராவணன் உள்ளே போய் பார்க்குறப்போ பெரும் ஜோதி வடிவில் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிற மகாபலியை பார்க்குறான் அவனுக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிடுது ராவணன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதத்தில் மகாபலி ராவணனை அப்படியே அல்லாக்கா தூக்கி தன்னோட மடியில் உட்காத்தி வச்சுக்கிட்டு இனிமையா என்னப்பா ராவணா எதுக்காக என்ன பார்க்க வந்த அப்படின்னு கேட்டான் ராவணன் ஐயா அது வந்து உங்களை ஒரு காலத்தில் விஷ்ணு தன் பாதத்தால் அமுக்கி ஓடிக்கிட்டதாக கேள்விப்பட்டேன் அந்த விஷ்ணுவோட கட்டுப்பாட்டிலேருந்து உங்களை விடுவிக்கிற சக்தி எனக்கு இருக்குது அதுக்கு உதவலாமேன்னு நினைச்சேன் அப்படின்னா அதை கேட்டு மகாபலி சிரிக்கிறான் அப்புறம் ராவணா நீ இங்கே நுழையிறதுக்கு முன்னால் வாசல்ல ஒரு பிரம்மாண்டமான பயங்கர உருவத்தை பார்த்தல்ல அதுதான் என்னை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற விஷ்ணு அந்த மகாவிஷ்ணு அவர்தான் சகல உலகங்களையும் படைச்சவர் எல்லா உயிர்களையும் காப்பாற்றுறவர் எல்லாத்தையும் அழிச்சு முடிக்கிறவர் அவர் முக்காலங்களையும் கடந்தவர் என்னென்னவோ சக்திகளையும் சாகா வரங்களையும் தவம் பண்ணி வாங்கின எத்தனையோ பொல்லாத அசுரர்களை கொன்று அழிச்சவரவர் சும்பன் நிசும்பன் காலநேமி விருத்ராசுரன் மது கைடபன் இரண்யகசிப்பூ அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போட்டு அழிஞ்சு போனவங்க எவ்வளோ பேர் அந்த மகாவிஷ்ணு பக்தர்களை காக்கிறவர் பக்தர்களை நேசிக்கிறவர் அப்படின்னு சொன்ன மகாபலி தொடர்ந்து சரி நான் சொல்கிற ஒரு காரியத்தை பண்ணு அதோ பாரு அங்கே பெருசாக ஒரு குண்டலம் இருக்குல்ல அதை நீ போய் தூக்கு பார்க்கலாம் அப்படின்னாரு ராவணன் எழுந்து போய் அங்கே பெருசாக இருந்த காதில் போட்டுக்கிற ஒரு குண்டலத்தை அலட்சியமாக தூக்க பார்த்தான் ஆனால் அவனால் முடியலை அவன் ரோஷத்தோட தன்னோட ரெண்டு கையையும் உபயோகித்து முக்கி முனகி கொஞ்சம் தூக்குனப்போ தடால்னு கீழே விழுந்து அடிப்பட்டுக்கிறான் ராவணனுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு பாரு உன்னால் அந்த குண்டலத்தை தூக்கக்கூட முடியலை அது என்னோடய கொள்ளுத்தாத்தா ஹிரண்யக்கஷிப்பூ காதலை போட்டுட்டு இருந்த குண்டலம்னா பார்த்துக்கோ அவர் எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர்னு அவர் அந்த காலத்துல கடுமையா தவம் பண்ணி தனக்கு பகல்லையோ ராத்திரியிலேயோ காலையிலையோ மாலையிலேயோ மனுஷனாலேயோ மிருகத்தாலேயோ வீட்டுக்குள்ளேயோ வெளியிலேயோ தரையிலேயோ ஆகாசத்திலேயோ சாவு வரக்கூடாது எந்த ஆயுதத்தாலேயும் சாவு வரக்கூடாதுன்னு வரம் வாங்கினவர் அவரோட பிள்ளையான அதான் என்னோட தாத்தாவான பிரகலாதனும் பயங்கர விஷ்ணு பக்தனா இருந்தார் அதனால கோபம் கொண்ட கஷிப்பு தாம் பிள்ளையையே தனக்கு எதிரியா நினைச்சு அவனை பல விதங்கள்லையும் கொல்ல பார்த்தாரு பிரகலாதனை எப்பவும் பாதுகாத்து வந்த பகவான் விஷ்ணு கடைசியில் சிங்க முகமும் மனுஷ உடம்பு கொண்ட நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து இரண்யகஷி அவன் வீட்டு வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு சந்தியா வேளையில் அவரை தம் மடியில் போட்டுக்கிட்டு தன்னோட கூரான நகங்களையே உபயோகித்து அவர் வயத்தை கிழித்து கொன்று போட்டார் ராவணா பகவான் விஷ்ணு தான் எல்லாத்துக்கும் அதிபதி எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தா அவரே ஹரி அவரே நாராயணர் நீ வாசலில் பார்த்தியே அந்த மகா ரூபமே அவர்தான் சக்கராயுதம் தாங்கின அவரை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அவரே யாகங்களை படைச்சவர் யாகங்களால வழிபடப்படுபவரும் அவர்தான் அப்படின்னு சொல்லி ராவணனை அனுப்பி வச்சிட்டாரு மகாபலி பாவம் ராவணன் அவமானத்தோட திரும்பி வந்தான் அவனுக்கு அப்போ எப்படி தெரியும் அந்த பகவான் விஷ்ணுதான் பிற்காலத்துல ராமரா அவதாரம் பண்ணி தன் அழிக்க போறாருன்னு ராவணன் அடுத்து சந்திரலோகம் இருந்த திசையை நோக்கி பயணப்பட்டான் அப்போ அவன் வழியில பொன்மயமான ரதங்கள்ல ஆடை அலங்காரங்களும் ஒளியும் கொண்ட ஒரு சிலர் ஆகாய மார்க்கமாக போய்ட்டு இருக்கிறத பார்த்தான் அவங்கள தேவலோக அப்சரஸ்கள் வரவேத்து ஆடியும் பாடியும் மகிழ்விச்சிட்டு இருந்தாங்க அங்கே தென்பட்ட ரிஷி பருவதற்கிட்ட ராவணன் அவங்கள பற்றி விசாரிச்சான் இவங்கெல்லாம் பூமியில் ஆட்சி பண்ண மன்னர்கள் மா வீரர்கள் பெரும் போர்களில் ஜெயிச்சவங்க ஏராளமான யாகங்களும் தானங்களும் பண்ணி புண்ணியம் சேர்த்தவங்க போரில் வீர மரணம் ஏதி இப்போது மேலுலகம் போகிறாங்க இவங்களுக்கு இந்திரலோகத்திலேயோ வேற மேலுலோகத்திலேயோ இடம் தருவான் தேவேந்திரன் அப்படின்னாரு முனிவர் அவங்க கிட்ட போய் என்னோட போர் பண்ணி ஜெயிச்சப்புறம் போகலான்னு சொல்வீங்களா முனிவரே அப்படின்னா ராவணன் இவங்க சொர்க்க போகத்தை அனுபவிக்கிற ஆசையில போகிறதுனால போரிட வர மாட்டாங்க உனக்கு ஏற்ற ஒரு ஆளு அதோ வராம் பாரு அவன்தான் பராக்கிரமமிக்க பராக்கிரமம் மிக்க மாந்தாதா ஏழு தீவுகளை கடலோடு சேர்ந்து ஆட்சி பண்றவன் அவன் அயோத்தியோட மன்னனும் கூட அப்படின்னாரு தங்க நிறத்துல ஜொலிக்கிற தேர்ல ஒளி மிகுந்த உடம்போட வந்த மாந்தாதாவ ராவணன் நிறுத்தி என்னோட போரிட்டு அப்புறம் நீங்க போகலாம் அப்படின்னா உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா வா அப்படின்னு சொன்ன மாந்தாதா போருக்கு தயாரானா ரொம்ப நேரம் நடந்த போர்ல வெற்றி தோல்வி மாறி மாறி வந்துச்சு ரெண்டு பேருக்கும் நிறைய காயம் பட்டாலும் விடாம போர் பண்ணாங்க கடைசில மாந்தாதா பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுத்தான் ராவணன் பாசுபதாஸ்திரத்தை எடுத்துக்கிட்டான் இதோட விளைவு விபரீதமாகி மூணு லோகங்களுக்கும் பாதிப்பு வரும்னு பயந்து ராவணனோட தாத்தாவான புலஸ்திய முனிவரும் காலவ முனிவரும் அங்க வந்து ரொம்ப முயற்சி பண்ணி ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டையை நிறுத்தி பிரிஞ்சு போக சொன்னாங்க கடைசியில் ரெண்டு மகாவீரர்களும் அவங்கவங்க வழியில் போயிட்டாங்க தொடர்ந்து சந்திரலோகத்தை நோக்கி தன்னோட படைத்தலைவர்கள் புடை சூழ பயணப்பட்ட ராவணன் பல மேலுலகங்களையும் கடந்து போய் சந்திரலோகத்துக்கிட்ட போய் சேர்ந்தான் அந்த சந்திரனோட ஒளிக்கிரணங்கள் பயங்கர குளிர்ச்சியாக இருந்தது அந்த குளிர்ச்சியே உடம்பை எரிக்கிற மாதிரி வேதனை தரதாகவும் இருந்தது அந்த குளிர்ச்சி தாங்க முடியாமல் பிரகஸ்தனும் மற்ற ராட்சசர்களும் மன்னா வேண்டாம் எங்களால் தாங்க முடியல நம்ம திரும்ப போயிடலாம் அப்படிங்கிறாங்க ஆனால் ராவணனுக்கு சந்திரனையும் வம்பு கிழக்கணும்னு தான் நோக்கம் அதனால் நாராசம் அப்படிங்கிற ஒரு அம்பை எடுத்து வில்லில் பூட்டி சந்திரனை குறி வைக்கிறான் அந்த கணமே பிரம்மதேவர் அங்கே தோன்றி வேண்டாம் ராவணா வேண்டாம் நிறுத்து சந்திரன் எப்போவுமே எல்லாருக்கும் நல்லதையே செய்ய நினைக்கிறவன் அவன் வம்புக்கு நீ போக வேண்டாம் அதுக்கு பதிலாக நான் உனக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உபதேசிக்கிறேன் நீ உன் மரண சமயத்தில் அதை சொன்னால் மரணம் ஒன்று அண்டாது அப்படின்னு சொன்னார் ராவணனும் ஒத்துக்க பிரம்மா சிவபெருமானை போற்றி துதிக்கிற அவருடைய எண்ணூறு நாமங்களை கொண்ட ஸ்லோகத்தை ராவணனுக்கு உபதேசித்தார் யார் மறக்காமல் தன் கடைசி தருணத்தில் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறானோ அவனுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் ராவணனும் அதை உள்வாங்கிக்கிட்டு அங்கேருந்து திரும்பினான் இப்படியா அகஸ்திய முனிவர் ராமருக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர ராவணனோட சரித்திரத்தை நாம் அடுத்த வாரம் தொடரலாம் என்ன குழந்தைங்களா அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க